இவங்களோட மனசு வந்து இலகுன மனசாக இருக்கும். பிஹேவியர் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். பெண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். குரு உங்களை வழி நடத்தினா மட்டுமே உங்களோட லைஃப் வந்து திரும்ப சரியாகும். அந்த குழந்தைய தள்ளி போடுறது, உங்கள் எஜுகேஷனுக்காக உங்கள் வேலைக்காக தள்ளி போடுறது அப்படிங்கிறப்போ. வணக்கம் Jeevi's Aura நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கேது தன்னுடைய நட்சத்திரத்திலேயே சுயசாரம் அடைகிறது. அதாவது அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் சுயசாரம் அடையுது கேது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு முதல் அஸ்வினி அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா, அஸ்வினி வந்து ஜென்ரலாகவே அவங்க வந்து லைஃப்பில் நிறைய ஏமாறக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். அஸ்வினிக்கு ஒரு கதையே உண்டு. அதாவது தனக்கு ஏதோ கெடுதல் நடக்க போகுது அப்படிங்கிறனால அந்த மனித தலையிலிருந்து குதிரை தலைக்கு மாறி திரும்ப மனித தலைக்கு மாறினதாலாம் சில கதைகள் உண்டு அதுக்கு. இப்போ ஏன் அப்படின்னா, நீ குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிடுறது நல்லது. கேது சாரம் அடையுது அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, கேது அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளுக்கு புரிதல் கொடுக்காது. நிறைய வாழ்க்கையில் இழக்கணும், ஏமாறணும், தோல்விகளை சந்திக்கிறது, இது எல்லாமே வந்து கேது கொடுக்கும். கேது கொடுத்து நிதானத்துக்கு கொண்டு வர வைக்கும். அப்போ இந்த அஸ்வினியில் இருக்கவங்களாம் டாக்டர்ஸாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி, தியாகங்கள் நிறைய செய்யக்கூடியவங்களாக இருக்கிறது. நடிப்புத்துறையில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்களுக்கு நடிப்பில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடச்சிராது. அந்த கேது சுயசாரம் அடைஞ்சவங்களுக்கு ஒரு லேட் 40s ஆகணும். ஒரு 40 வயசு 42 வயசுலேருந்து தான் லைஃபே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அவ்வளோ வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, தெரியவே தெரியாது. டாக்டராக இருந்து நிறைய பேர்த்த உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருப்பாங்க. ஆனால் வெளியே தெரியவே தெரியாது. அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது வரதே ஒரு லேட் டைம் பீரியடில் தான் வரும். இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இதுக்கு நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா, லைஃப்பில் நிறைய லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு டியூரேஷன் எடுத்து அந்த பொறுமை, அந்த டியூரேஷன் எடுக்கணும். அந்த பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம். அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு பொறுமை ரொம்ப கம்மியாக இருக்கும். அது கேது சாரம் வந்து கேது என்ன பண்ணுன்னா, பொறுமை வராமல் உங்களை விடவே விடாது. உங்களை வந்து அதை நோக்கி தான் செயல்பட வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு புரியாது. அப்படிங்கிறப்போ லைஃப் காம்ப்ளிகேட்டடாக போயிட்டே இருக்கும். லேட் மேரேஜ் ஆகுறது, எனக்கு என்ன லைஃப் பார்ட்னர் வரும், எப்படி நான் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணணுன்னே தெரியாது. லவ் ஃபெயிலியர் சந்திச்சிருப்பாங்க. லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு இவங்க உண்மையாக இருந்திருப்பாங்க, லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு உண்மையாக இருந்திருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து ரிசீவராகவே இருந்திருப்பாங்க, கிவ்வர்னு சொல்ல முடியாது. ஒரு டிபெண்டன்சி மைண்ட் செட்லேயே இருக்கிறது. கேது எப்போ இவங்களுக்கு வந்து நல்லது பண்ணும் அப்படின்னா, சுயநலம் இல்லாமல், அதாவது சுயநலத்துக்கும் பொதுநலத்துக்கும் மத்தியமம்ல இருந்துடணும். இவங்க விட்டா ரொம்ப பொதுநலமாக இருந்துடுறது, இல்லை ரொம்ப சுயநலமாக இருந்துடுறது, இது ரெண்டுக்கும் இடையில இவங்க வாழ்க்கை செயல்படுது அப்படின்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம மகம் நட்சத்திரம் சுயசாரம் கேது அடைஞ்சிருச்சு அப்படின்னாலே மகம் நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு கர்வம் ரொம்ப அதிகம் இல்லையா?
அதாவது தான் என்கின்ற அகந்தை அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ இதை மட்டுப்படுத்துறதுக்கு தான் உங்கள் கேது வந்து நிற்கும். ஒரு நிதான நிலைக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறது எப்படின்னா, இவங்களோட மனசு வந்து இலகுன மனசாக இருக்கும். பிஹேவியர் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். பெண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பர்சனல் லைஃப்பை கோட்டை விட்டுருவாங்க. ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஹெல்த் எப்படி ஸ்பாயில் பண்ணுவாங்கன்னா, ஒபீஸ்குள்ளே போகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ், அதாவது ஆசைகள் நிறைய பட்டு அந்த ஆசைகள்னால துன்பப்படக்கூடிய அமைப்பு வந்து கேது சாரம் பெற்றவங்களுக்கு இருக்கும். அதாவது மகம் நட்சத்திரம் அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த கேது சாரம் பெற்றவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கும். எப்போ இந்த தெளிவு வரும் அப்படின்னா, லைஃப்ல ரொம்ப அடிபட்டு இனிமேல் இது எப்படிடா சரி பண்றது அப்படிங்கிறப்போ அந்த தாட் ப்ராசஸையே அவங்க மாற்றணும். ஆமாம், இத்தனை நாள் என்னுடைய வாழ்க்கை முறையில் நான் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டேன், இனிமேல் நான் சரண்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இவங்க கேது சம்மந்தப்பட்ட குருமார்களை யாராவது லைஃப்ல சூஸ் பண்ணிக்கணும். குருங்கிறது இவங்க மகம் நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு உங்களை வழி நடத்தினா மட்டுமே உங்களோட லைஃப் வந்து திரும்ப சரியாகும். அந்த ஃபாலோயிங் யாராவது ஒருத்தவங்க பேசுறதை நீங்கள் கேட்டு அப்படியே கேட்டு நடந்துட்டீங்க அப்படின்னா கேது உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி நான் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும், நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னா கேது வச்சு செஞ்சுட்டே இருக்கும். துன்பம் நோக்கி போயிட்டே இருக்கும். உங்களை சுற்றி உங்கள் குடும்பத்தினரே உங்களை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துடும். அதனால இவங்க உங்களுக்குமே வந்து லேட் மேரேஜஸ் ஆகுறது. அதே இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த கேது சுயசாரம் பெற்றவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறப்பில் இஷ்யூஸ் வரும். ஃபீமேல் அப்படின்னு பார்க்குறப்போ ஜென்ரலாகவே இந்த சிம்மம் மகம்ல இருக்கவங்களுக்கு ரெட்டை குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பேபிஸ், ட்ரீட்மெண்ட் எடுத்து பிறக்கக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஹெல்த்தை ஒழுங்காக பார்க்காம போயிருப்பீங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைய தள்ளி போடுறது, உங்கள் எஜுகேஷனுக்காக உங்கள் வேலைக்காக தள்ளி போடுறது அப்படிங்கிறப்போ குழந்தை ஆரோக்கியமாக தான் பிறக்கும். என் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படி நான் மீன் பண்ணல. உங்கள் ஹெல்த்தையும் நீங்கள் பார்த்துட்டு இயற்கை முறையிலேயே உங்களுடைய வாழ்க்கையை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே இது மூலம், மூலம் அப்படின்னாலே தனுசு மூலம் வந்தாலே நிர்மூலம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா மற்றவங்களுக்காகவே லைஃப்பை தியாகம் பண்ணி வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அதாவது பர்சனல் லைஃப் அப்படின்னு வரப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்போ, இல்லைன்னா உங்கள் குடும்பத்தினரை நீங்களே புரிஞ்சுக்காம போகக்கூடிய அமைப்போ, உங்களால் ஒன்றும் ஃபேமிலி கஷ்டப்படுவாங்க, இல்லைன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்க. இது என்ன அப்படின்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லேக் ஆகிறது தான். இந்த மூலம் நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து சித்த நிலைக்கு உண்டான மைண்ட் செட் இருக்கும். அந்த சித்த நிலை எப்படின்னா அந்த don't care kind of thing.
இப்போ தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தொழிலையே பார்த்துட்டு இருப்பீங்க, குடும்பத்தை சுத்தமாகவே பார்க்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சா, உங்கள் மனைவி என்ன மனநிலைமையில இருக்காங்க, எதுவுமே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போ அந்த ரியலைசேஷன் பீரியட் இந்த கேது கொடுக்க வைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது இல்லையா, இந்த குழந்தைகள் மூலியமாகவே உங்களுக்கு வந்து பாடங்கள் கற்பிக்கிற மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் வந்துடும். அதாவது அந்த குழந்தைக்கு உடம்பு முடியாமல் போகிறதோ, இல்லை இந்த ஃபேமிலிக்குள்ளே உங்களை எப்படி இழுக்கிறது, உங்களுக்கு யார் மேலே ரொம்ப ஈர்ப்பு, இப்போ உங்கள் குழந்தைகள் மேலே உங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருக்குன்னா உங்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கை வைக்கிறது, அவங்கள நினச்சி ஃபீல் பண்ண வைக்கிறது. ஏன் அப்படின்னா சரியான முறையில் நீங்கள் கவனிக்காமல் கூட போயிருந்திருப்பீங்க. இல்லையே நான் அன்பாக தான் இருந்தேன், நான் ரொம்ப பாசமாக தான் இருந்தேன் அப்படிங்கிறத நான் மீன் பண்ணல. உங்களுடைய அன்பு பாசமே அவங்கள ஸ்பாயில் பண்ணிடலாம். உங்களுடைய அன்பு பாசமே அவங்கள சரியாக வளர்க்க முடியாமல் போயிடலாம். இந்த மாதிரி சமயங்களில் உட்காந்து உங்களை ஃபீல் பண்ண வச்சு அவங்களுக்காகவே அந்த வாழ்க்கையை டெடிக்கேட்டடாக கொண்டு வர வைக்கும். இல்லைன்னா விரக்தி நிலை, எனக்கு இந்த குடும்பமே எனக்கு வேண்டாம், நான் பாட்டுக்கு இந்த ஃபேமிலி விட்டு வெளியே போயிடுறேங்கிற நிலைமைக்கும் அது கொண்டு போயிடும். அதனால மூலம் கேதுல இருக்கவங்க நீங்கள் நிறைய பேர்த்த உருவாக்கக்கூடியவங்க. இன்னொன்று முடக்கு, ஒரே விஷயத்திலேயே செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து நீங்கள் முதல் வெளியே வர தெரியணும். என்னைக்கு நீங்கள் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கவங்க, அந்த கேது சாரம் வாங்கினவங்க, உங்கள் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்கீங்களோ, நீங்கள் ஒரு ட்ராப்குள்ளே இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும். அதாவது 10 வருஷம் 15 வருஷம் ஒரே வேலையே பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதை ப்ராட் மைண்டடாக திங்க் பண்ணி அடுத்த ஜோன் அடுத்த லெவலுக்கு உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை மாற்றிக்க தெரியணும். அப்படி மாற்றிக்க தெரிஞ்சுட்டா உங்களுக்கு லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதே கஷ்டப்பட்டு அதே துன்பப்பட்டு ஏதோ ஒரு சோகத்திலே வாழக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு வந்துடும். இன்னும் நிறைய பேசலாம். நன்றி.